டோல்கேட் இருக்கக்கூடிய சாலைகள். அப்போ இந்த சுங்கச்சாவடிகள் எது எத்தனை நாள் பயன்படுத்துறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அம்பாட்டுக்கு வாழ்க்கை பூரா யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாமா? யூஸ் பண்ணலாம். ஒரு சில இடங்கள்ல அப்படியும் உண்டு. என்ன க எப்படி உண்டுன்னா, அதன் பிறகு அந்த சாலைகள் பராமரிக்கப்படணும். நான் விபத்துகள் தவிர்க்கப்படுதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? எப்படி விபத்துகள் தவிர்க்கப்படுது அப்படின்னு சொன்னால், ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் போகும்போது அப்போல்லாம் வந்து சாலைகள் வந்து இருவழி சாலைகளாக இருந்தது. டூ வே, அதை இருவழின்னு சொல்லாமான்னு தெரியல, டூ வே ரோடுன்னு சொல்லுவாங்க. டூ வே ரோடுனா இப்படியும் பஸ் வரும், இப்படியும் பஸ் வரும். அப்போது ப நீண்ட தூரம் ப ஓட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் சில நேரம் உடல் சோர்வு காரணமாக, அசதியின் காரணமாக கொஞ்சம் அசந்து கிசந்து எதிரில் வ வண்டி மேலே கூட மோதிடுவாங்க. இப்போ அந்த வேலையே கிடையாது. எல்லா ரோடும் ஒன் வே ரோடு தான். நீங்கள் இங்கேருந்து போனீங்கன்னா எதிரில் வண்டியே வராது. எதிரில் வர வண்டி பூரா சைடில் இன்னொரு சைடில் போயிட்டுருக்கும். அந்த சைடு ரெண்டு பஸ்ஸு போகிற அளவுக்கு அகலம், இந்த சைடில் ரெண்டு பஸ்ஸு போகிற அளவுக்கு அகலம்.